மேலும் வேறு சிலர் ஒரு குழுவாகச் சேர்ந்து வாழ்க்கை விதிகளுக்கு மாற்றாக தாமே சில வினோத விதிகளையும் லட்சியங்களையும் உருவாக்கிக் கொண்டு வீரதீர செயல் புரிவதாக எண்ணிக்கொண்டு இறுதியில் குழு தற்கொலையில் மாண்டு போகிறார்கள். வாழ்க்கை சலிப்பு தருவதாக தோன்றினாலும் நாம் இன்னும் வாழ்க்கை விதிகளை சரிவர புரிந்து கொள்ளவில்லை, நிறைவேற்றிவிடவில்லை என்பதன் சமிக்ஞையாகவே அதை கொள்ள வேண்டும். அதோடு நாமே செயற்கையாக விதிகளையும் இலக்குகளையும் புனைவதையும், அவ்வாறான புனைவு வாழ்க்கையில் ஏற்கனவே ஈடுபட்டிருப்பின் அதை தவிர்த்திடவும் வேண்டும். எந்த ஒரு வண்ணமயமானதும் மனோகரமானதுமான புனைவும் வாழ்க்கைக்கு ஈடாகவோ மாற்றாகவோ ஆகமாட்டா. வாழ்க்கை நம்மிடமிருந்து எதை கோருகின்றது என்பதை கவனியாது வாழ்க்கையிடமிருந்து அதிகப்படியாக எதிர்பார்ப்பது என்பது வாழ்க்கை விதிகளை புரிந்து கொள்ளாத, புரிந்து கொள்ள மறுத்திடும் சிறுபிள்ளைத்தனமே ஆகும். ஆக போலியும் செயற்கையுமான வாழ்க்கை முறைகளையும் ஈடுபாடுகளையும் செயற்பாடுகளையும் உடனே கைவிடல் அவசியமாகும். இவ்வாறு கைவிட்டவுடன் வாழ்க்கை சூனியமாகவும் வெறுமையாகவும் தோன்றக்கூடும். ஆனால் விருப்பு வெறுப்பற்ற ஆர்வத்துடன் அமைதியாக அனைத்தையும் அவதானித்து செல்லும்போது, இதை உளவியல் ரீதியாக முன்னேறிய கீழை தத்துவங்கள் தியானம் என்கின்றன. சூனியமென தோன்றிட்ட வாழ்க்கை நினைத்தாலே நிறைவு தரும், முழுமையாய் மலர்ந்திடும். ஆம், பரிணாம உயிரியான மனிதன் தனது பரிணாம வாழ்க்கை விதிகளை உணர்ந்து நிறைவேற்றி வாழும்போது உண்டுறங்கி இனம் பெருக்கி ஜீவித்தல் என்பது அர்த்தம் பெறுவதோடு சமூக வாழ்வும் தேவையற்ற சிக்கல்கள் இன்றி சுமூகமாக நடைபெறும். இந்த ஆர்டிக்கல் வந்து மனிதனின் பரிணாம வீழ்ச்சி அப்படின்ற ரிட்டன் பை மா.கணேசன், வேர்கள்ன்ற புக்கில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. நான் ரீசெண்டாக படித்தேன். உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த புக்கு கிடச்சதுன்னா இந்த ஆர்டிக்கலை நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி கண்டிப்பாக படிங்க. படி சூப்பர்.